மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
தோழிகளைச் சொல்வதைப் போல் உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைவரிடமும் மிகப்பெரிய கருத்து ஒன்றை முன்வைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அனைத்து உயிர்களும் உலக ஆசைகளில் உழன்று மாயையின் பிடியில் சிக்கி பல பாவங்களை செய்து அந்த கர்மாக்களை கழிப்பதற்காக மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அந்த மாயையிலிருந்து விடுபட நாம் அனைவரும் இறைவனின் நாமங்களை பாடி அவனே கதி என்று பூரண சரணாகதி அடைய வேண்டும். நம்முடைய பக்தியின் ஆழத்தை சோதித்து பார்க்க இறைவன் பல சோதனைகளை தருவான். ஆனால் இறுதியில் நம்மை காத்து அருள்வான் என்பதையே இந்த பாடலின் மூலம் ஆண்டாள் விளக்குகிறார்.